ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி பார்க்குறது வந்து எக் நூடுல்ஸ். அதுக்கு வந்து முதல்ல சுடுதண்ணி வச்சு எக் நூடுல்ஸை போட்டு வேக விட்டுறலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய், லைட்டாக உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா வேக விட்டுறலாம். அதுக்கு வந்து தேவையான பொருள் பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகா, கருவேப்பிலை. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதையும் பெரிய வெங்காயம், இது கடுகு சேர்க்க வேண்டியதில்லை. பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கினதையுமே கேரட்டு, பீன்ஸு இந்த ரெண்டையும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அது கூடவே குடமிளகாய் அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா சேர்த்தி வணக்கி விட்டுறலாம். நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் பொடி மூணையும் வந்து அதோடய சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா வணக்கிக்கலாம். அதில் வந்து ஒரு 4 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆள் எப்படியோ எத்தனை பேரோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முட்டை சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து ஒரு 4 பேர், அதுக்கு 4 முட்டையை சேர்த்திட்டோம். இது மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் நூடுல்ஸ் இதுலேயே ஆட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா நூடுல்ஸ் கொஞ்சம் சூடாக இருந்துச்சு. இது மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் வந்து பெப்பர் பொடி ஆட் பண்ணிக்கலாம். கடைசியாக இறக்கில பெப்பர் பொடி ஆட் பண்ணி இறக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எக் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நம்மளோட எக் நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். Okay friends, bye, thank you.